முடிக்கப்படாத சமன்பாடுகள் குறித்து இங்கே பார்க்கவிருக்கிறோம். இந்த 6 சமன்பாடுகளில் முடிக்கப்படாதவற்றை இப்பொழுது தீர்க்க முயற்சிப்போம். இங்கே முதல் இடம் வெற்றிடமாக இருக்கிறது. இந்த வெற்றிடம் எதை குறிக்கிறது? இந்த சிரிப்பு முகத்திற்கு என்ன பொருள்? ஏ எழுத்தின் மதிப்பு என்ன? பி எழுத்து எதை குறிக்கிறது? நட்சத்திரத்தின் இடத்தில் என்ன இருக்க வேண்டும்? ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எடுத்துக்கொண்டு இந்த கணக்குகளை எப்படி தீர்ப்பது என்று பார்க்கலாம். இங்கே 3உடன் ஏதோ ஒன்றை பெருக்கினால் அது 12ற்கு சமம் என்கிறார்கள். எனவே 3உடன் எதை பெருக்கினால் 12 வரும்? ஒவ்வொன்றாக பார்க்கலாம். 3 பெருக்கல் 1 சமம் 3, 3 பெருக்கல் 2 சமம் 6, 3 பெருக்கல் 3 சமம் 9, 3 பெருக்கல் 4 சமம் 12. எனவே 3 பெருக்கல் 4 சமம் 12 என்பதால் இந்த வெற்றிடம் 4ற்கு சமமாகும். 3 பெருக்கல் 4 சமம் 12. இனி அடுத்த கணக்கை செய்யலாம். கேள்விக்குறியை 4ஆல் வகுத்தால் அதன் விடை 6 கிடைக்கும். இது 4 பெருக்கல் 6 சமம் கேள்விக்குறி என்பதற்கும் மற்றும் 6 பெருக்கல் 4 சமம் கேள்விக்குறி என்பதற்கும் சமமாகும். இவை இரண்டின் மதிப்பும் ஒன்றுதான். எனவே கேள்விக்குறி 6 பெருக்கல் 4ற்கு சமமாகும். 4 பெருக்கல் 6 என்பதைப் போலத்தான் இதுவும். எனவே 6 பெருக்கல் 4இன் விடை என்ன? 6 பெருக்கல் 1 சமம் 6, 6 பெருக்கல் 2 சமம் 12, 6 பெருக்கல் 3 சமம் 18, 6 பெருக்கல் 4 சமம் 24. எனவே கேள்விக்குறியின் விடை 24 ஆகும். இதை எழுதிக் கொள்வோம். கேள்விக்குறி 24ற்கு சமமாகும். இப்பொழுது இங்கே 9 பெருக்கல் சிரிப்பு முகம் 54ற்கு சமம் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே 9உடன் எதை பெருக்கினால் 54 வரும்? இதை 9இன் மடங்கில் பெருக்கி பார்த்து விடையை கண்டுபிடிக்கலாம். 9 பெருக்கல் 1 சமம் 9, 9 பெருக்கல் 2 சமம் 18, 9 பெருக்கல் 3 சமம் 27. இங்கு நாம் ஒவ்வொரு முறையும் 9உடன் தான் பெருக்குகிறோம். 9 பெருக்கல் 4 சமம் 36, 9 பெருக்கல் 5 சமம் 45, 9 பெருக்கல் 6 சமம் 54.
எனவே 9 பெருக்கல் 6ற்கு சமம் 54 என்பது உறுதியாகிறது. எனவே சிரிப்பு முகம் 6ற்கு சமமாகும். சிரிப்பு முகத்திற்கு பதிலாக 6ஐ பயன்படுத்தினால் இந்த சமன்பாடு நிறைவடையும். 54 சமம் 9 பெருக்கல் 6. அடுத்ததை பார்க்கலாம். ஏவை 8ஆல் வகுத்தால் கிடைக்கும் தொகை 9. இதுவும் பழைய கணக்கை போலத்தான். ஏவை 8ஆல் வகுத்தால் கிடைக்கும் தொகை 9 என்கிற போது 9 பெருக்கல் 8 சமம் ஏ என்பதும் சரிதானே? சரி, இந்த கணக்கை போட்டு பார்ப்போம். ஏவை 8 பங்காக பிரித்தால் ஒவ்வொரு பங்கிலும் 9 இருக்கும். எனவே 9ஐ 8 பங்குடன் பெருக்கினால் ஏவின் மதிப்பு நமக்கு கிடைத்துவிடும். எனவே 9 பெருக்கல் 8 என்ன? 9 பெருக்கல் 1 9 நமக்கு தெரியும். நாம் 9இன் வரிசையை பயன்படுத்தலாம். 9 பெருக்கல் 6 சமம் 54. 9 பெருக்கல் 7 சமம் 63. 9 பெருக்கல் 8 சமம் 72. அப்பொழுது 9 பெருக்கல் 8 என்பது 72ற்கு சமமாகும். எனவே ஏவின் மதிப்பு 72 ஆகும். ஏ சமம் 72 என்பதால் இந்த சமன்பாடு 9 சமம் 72 கீழ் 8. இது முற்றிலும் சரியானதாகும். 72 வகுத்தல் 8 9 ஆகும். அதுபோலவே 9 பெருக்கல் 8 72 ஆகும். 20ஐ 5ஆல் வகுத்தால் அது b க்கு சமமாகும். சரி, 20 வகுத்தல் 5 என்ன? இதை நாம் பல முறைகளில் செய்யலாம். ஒரு வழி, இதை 5 பெருக்கல் b என்பது 20ற்கு சமம் என்று எழுதிக் கொள்வோம். 5உடன் எதை பெருக்கினால் 20 கிடைக்கும்? ஒவ்வொன்றாக செய்து பார்ப்போம். 5 பெருக்கல் 1 சமம் 5. 5 பெருக்கல் 2 சமம் 10. 5 பெருக்கல் 3 சமம் 15. 5 பெருக்கல் 4 சமம் 20. 5 பெருக்கல் 4இன் விடை 20 என்பதால் b ஆனது 4ற்கு சமமாகும். B என்பது 4ற்கு சமம். எனவே நாம் 4 சமம் 20 கீழ் 5 என்றும் எழுதலாம். 20ஐ 4ஆல் வகுத்தால் அது 5ற்கு சமமாகும். கடைசியாக நம்மிடம் நட்சத்திரம் பெருக்கல் 2 சமம் 14 என்று இருக்கிறது. 2உடன் எதை பெருக்கினால் 14 வரும்?
நாம் இரண்டின் வரிசையை கொண்டு பெருக்கி பார்க்கலாம். 2, 4, 6, 8, 10, 12, 14. 14 இரண்டாம் வரிசையில் எந்த அடுக்கில் இருக்கிறது? 1, 2, 3, 4, 5, 6, 7. 2 பெருக்கல் 7 சமம் 14 ஆகும். 7 பெருக்கல் 2 சமம் 14 என்பதும் சரிதான். எனவே நட்சத்திரத்தின் மதிப்பு 7 ஆகும். நமக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாடுகள் அனைத்தும் நிறைவடைந்துவிட்டது.